தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, நாரதருடைய கேள்விகள் முடிவடைந்து விட்டன. இதற்கு மேலதான் ராஜசூய யாகம் இதை பற்றி தருமருக்கு சொல்ல போகின்றார். அந்த யாகம் செய்ய போவதனால் என்னென்னலாம் அபாயங்கள் வரப்போகின்றன, என்ன மாதிரியான யுத்தங்கள் வரப்போகின்றன, அதையெல்லாம் எப்படி சமாளிக்கப் போகின்றார்கள், இதையெல்லாம் நம்ம வருகின்ற பதிவுகளில் பார்க்க போகின்றோம். இந்த நாரதருடைய கேள்விகளை எல்லாம் கேட்டு முடித்த பிறகு தர்மர் நாரதரை வணங்கி அவர்கிட்ட ஒன்று சொல்றார். அதாவது சாஸ்திரங்கள் கூறியுள்ள தர்மங்கள், அதுக்கப்புறம் அறிவின்படி நமது முன்னோர்கள் கண்டறிந்த தர்மங்கள், இதையெல்லாம் நீங்க எனக்கு முழுசா சொன்னீங்க. இதை என்னால் முடிந்த வரையில், கூடுமான வரையில் நான் இதை அப்படியே கடைபிடித்து வருகிறேன் அப்படின்னு சொல்றார். இப்போ சில பேருக்கு சந்தேகம் வரலாம், என்ன சார் தர்மபுத்திரர் அவரே ஏதோ முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொன்னா அப்ப என்ன, அவர் ஏதாவது ஒரு சில தர்மங்களை ஃபாலோ பண்ணலையா, இல்லை மொத்த தர்மங்களும் ஒட்டுமொத்தமாக அவருக்கு தெரியாம ஏதாவது ஒரு மறந்து போன அல்லது தெரிந்து கொள்ளாத விஷயங்கள் இருக்கின்றதா, எதுக்காக கூடுமான வரையில அப்படின்னு ஒன்று சேர்த்திருக்கார் அப்படின்னா, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அது வழக்கத்தில் இருக்கின்றது. அதுதான் சொல்றேன், எல்லாமே அங்கிருந்து நாம காப்பி பண்ணது தான். ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணும் போதோ, இல்லை ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும் போதோ, ஆர் கோர்ட்டில் சாட்சி சொல்லும் போதோ கூட அந்த அதிகாரிகள் அந்த மாதிரிலாம் அவங்கள குறுக்கு விசாரணை செய்யும் போது அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, to the best of my knowledge and memory அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு இன்வெஸ்டிகேட்டர் கிட்ட கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது இந்த சட்டப்பிரிவுகள் இதையெல்லாம் 100% நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா, அதுக்கு உறுதி கூற முடியுமா அப்படின்னு சொன்னால், அதை முழுக்க முழுக்க அப்படியே ஃபாலோ பண்ணியிருந்தாலுமே யாருமே டக்குன்னு ஆமாங்க 100% நான் ஃபாலோ பண்ணேன், எதுவுமே வயலேட் பண்ணல அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. Yes, to the best of my knowledge and memory or ability அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக அப்படின்னா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னும் போது அந்த செக்ஷன் எல்லாம் தரோவாக தெரிஞ்சு வச்சிருப்பாருங்க. எந்த இடத்துலையும் ஐயையோ இப்படி பண்ணால் நாளைக்கு சொதப்பிருமே அப்படின்னு அவருக்கு தெரியும். அதனால கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்களே இந்த மாதிரி தான் பதில் சொல்வாங்க. இது ஒரு மாதிரியான தன்னடக்கம் அப்படின்னு எடுத்துக்கணும். ஒரு இடத்துல கூட தவறு செய்திருக்க மாட்டார், அந்த ரூல்ஸை வயலேட் பண்ணியிருக்க மாட்டார். ஆனாலுமே அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னும் போது பாருங்க, ஒரு வயலேஷன் யாரையாவது காமிக்க சொல்லுங்க அப்படின்லாம் யாரும் பேச மாட்டாங்க.
அவருக்கு தெரியும் யாராலையும் வந்து எந்த வயலேஷனையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு. ஆனாலும் to the best of my knowledge தான் சொல்லுவாங்க. இதுதான் தன்னடக்கம். இதைத்தான் நான் தர்மர்கிட்ட பார்க்கிறேன். இதோ என்னால் முடிந்த வரையில் கூடிய வரையில் அந்த தர்மங்களை எல்லாம் நான் அப்படியே கடைபிடித்து வருகிறேன் அப்படின்றாரு. இதுதான் பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் அப்படின்னு சொல்றது. தர்மபுத்திரரை தவிர தர்மம் தெரிந்தவர் வந்து யாராவது இருக்க முடியுமா அந்த மானிடர்கள்ல? ஆனாலும் அவரே அந்த தன்னடக்கத்தோட இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சரி, இப்போ அதை சொல்லி முடித்த பிறகு தர்மர் வந்து நாரதர்கிட்ட கேட்கிறார், நீங்க வந்து எல்லா லோகங்களுக்கும் சென்று வந்தவர், நீங்க இதுவரைக்கும் பார்த்ததிலேயே இப்போ அந்த புதிய சபை கட்டியிருக்காங்க, அதைத்தான் தர்மர் குறிப்பிட்டு கேட்கிறார். இந்த மாதிரியான ஒரு சபை இதற்கு ஈக்குவலாகவோ இல்லை இதை விட அதிகப்படியாகவோ ஒரு சபையை நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறார். அகைன் என்ன சார் போன வரியில தன்னடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, இது கர்வத்தினால் அல்ல. இந்த மாதிரியான சபைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கு, இதை விட அற்புதமான சபைகள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு அறிவு தேடல் தான். இதே கர்வமா இருந்தது அப்படின்னு சொன்னா, சபையை பார்த்தீங்கல்ல, இந்த மாதிரி ஒரு சபையை நீங்க எங்கேயாவது பார்த்துருக்க முடியுமா, அந்த டோன்ல வந்திருக்கும். ஆனால் அவர் அப்படி கேட்கல. இதற்கு சமமாகவோ இல்லை இதை விட வந்து அதிக சிறப்புகளுடைய சபையெல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்களா, அதை பத்தி எங்களுக்கு சொல்லுங்கோ அப்படின்னு கேட்கிறார். அப்போ நாரதர் சொல்றார், மானிட லோகத்தில், அதை கவனிக்கணும், இதுதான் நான் ஆபரேட்டிவ் வேர்டா பார்க்கிறேன், மானிட லோகத்தில் இதற்கு ஈடான சபையை நான் பார்க்கவில்லை அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அதே சமயத்துல, ஆனா இது அற்புதமான இன்னும் சில சபைகளை நான் பார்த்திருக்கின்றேன். அது வந்து யம சபை, அதுக்கப்புறம் குபேர சபை, இந்திர சபை, வருண சபை, இதெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். நீ விருப்பப்பட்ட அப்படின்னு சொன்னா அந்த பிரம்ம சபையை பற்றியும் நான் கூறுகின்றேன் அப்படின்றாரு. அப்போ தர்மர் என்ன பண்றாரு, சொல்லுங்க சொல்லுங்க, அந்த சபைகளை பத்தியெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்றாரு. ஸோ இதுல இருந்து நல்லாவே தெரியுது, அது ஒரு அறிவு தேடல், எப்படியெல்லாம் இருக்கின்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி தானே தவிர, பார்த்தீங்களா என் சபை மாதிரி இந்த உலகத்துல வேற ஏதாவது இருக்குமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த 5 சபைகளை பற்றியும் வந்து ஏராளமான விவரங்களை கொடுக்கின்றார் நாரதர். ஒவ்வொரு சபையும் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் அதில் யார் யாரெல்லாம் வீற்றிருக்கின்றனர், கூட யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஏராளமான மகரிஷிகள், தேவர்கள், கந்தர்வர்கள் இவர்கள் பெயர்கள்லாம் வருகின்றன. ஆனால் அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கு பாருங்க, நம்ம அறிவுக்கு எட்டுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அந்த அளவுக்கு அந்த வர்ணனை இருக்கின்றது. அதை புரிஞ்சிக்கிறதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி கிடையாது. அதனால அதையெல்லாம் நாம் அப்படியே அந்த 5 சபைகளை பற்றி விவரித்தார் அப்படின்றதோட கடந்து அடுத்த பகுதிக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கிறேன். இதெல்லாம் சொல்லி முடிச்ச உடனே அப்போ தர்மர் கேட்கிறார், இந்த மாதிரி நீங்க எல்லா சபைகளை பத்தி சொன்னீங்க, மகரிஷிகள், கந்தர்வர்கள், தேவர்கள் இவங்கெல்லாம் இருக்கிறத பத்தி சொன்னீங்க. ஆனா இந்திர சபையில ஹரிச்சந்திரன் அப்படின்ற ராஜ ரிஷி இருந்ததா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க. ராஜ ரிஷிகள் வேற எங்கேயும் இருந்ததா நீங்க சொல்லல. மகரிஷி வேற, ராஜ ரிஷி வேற. ஹரிச்சந்திரன் வந்து மகாராஜாவாக இருந்தவர். எப்படி வந்து ஹரிச்சந்திரனுக்கு அந்த தேவேந்திரனோடு சமமாக அந்த இந்திர சபையில் இடம் கிடைத்தது, அதை பத்தி எங்களுக்கு சொல்லணும். அதுக்கப்புறமா எங்களது தந்தை பாண்டு அவரை பார்த்தீங்களா, அவரு எங்களுக்கு ஏதாவது சொல்லி அனுப்பினாரா அப்படின்னு கேட்கிறார் தர்மர். அப்போ அதுக்கு நாரதர் பதில் கூறுகிறார். அதாவது விஸ்வாமித்திரரால் காக்கப்பட்டவரும் இஷ்வாகு குலத்தில் வந்தவரும் அயோத்தியின் அதிபதியுமான திரிசங்கு, அவருக்கு வந்து கேகய வம்சத்தில் சத்தியவதி அப்படின்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். அப்போ அந்த திரிசங்கு சத்தியவதி இந்த தம்பதிகளுக்கு பிறந்த குழந்தைதான் ஹரிச்சந்திரன். அற்புதமான ஒரு குழந்தையாக ஹரிச்சந்திரன் இவர்களுக்கு பிறக்கின்றார். ஹரிச்சந்திரனுடைய பலமா இருக்கட்டும், இல்லை வந்து அவருடைய தர்ம சிந்தனை ஆகட்டும், இதெல்லாம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அவர் என்ன பண்றாரு, அந்த மற்ற நாடுகளுக்கு படையெடுத்து சென்று பலத்தினால் அவைகளை எல்லாம் வந்து வெற்றி கொள்கிறார். அதுக்கப்புறம் இந்த ராஜசூய யாகம் அப்படின்ற ஒரு யாகத்தை செய்கின்றார். அதாவது இந்த அரசர்களுக்கெல்லாம் அரசர், சாம்ராட், சக்கரவர்த்தி அப்படின்னு நிலைநிறுத்துவதற்கான யாகம் அது ராஜசூய யாகம். இந்த யாகத்துல பாத்தீங்கன்னா மற்ற அரசர்கள் எல்லாம் ஆமா நீங்க தான் வந்து அரசருக்கு அரசர் அப்படின்னு ஏற்றுக்கொள்கின்றனர். அதுல பாத்தீங்கன்னா அந்த யாகம் முடிவில் வந்து ஏராளமான தட்சிணைகள் இதெல்லாம் வந்து வழங்கப்படுகின்றன. யாசகம் கேட்பவர்களுக்கு அவங்க கேட்கறத விட 5 மடங்கு அதிகமாக அவர் வந்து தானம் கொடுத்தார் அப்படின்னு சொல்றார் நாரதர். அதன் காரணமாக அவர் வந்து இந்த இந்திர சபையில் இடம் பெற்றார். கூடவே இன்னொன்னு சொல்றார், எவன் ஒருவன் யுத்தத்துல பயந்து ஓடாமல் போர் செய்து மரணம் அடைகின்றானோ அவன் இந்திர சபைக்கு போவான். எவன் ஒருவன் ராஜசூய யாகம் செய்கின்றானோ அவனும் அவனது சுற்றத்தாரும் வந்து இந்திர சபைக்கு போவார்கள்.
எவன் ஒருவன் கடும் தவத்தினால் தனது உடலை இங்கேயே விட்டு விட்டு மேலே செல்கின்றானோ அவன் இந்திர சபைக்கு செல்வான் அப்படின்னு சொல்றார். அதெல்லாம் சொல்லிட்டு நான் வந்து பாண்டுவை பார்த்தேன். அவர் வந்து நீங்க இந்த மானிட லோகத்துக்கு போறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். நீங்க அங்க போனீங்கன்னா என்னுடைய மகன் தர்மன் அவனை பார்த்து இந்த ராஜசூய யாகம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க அவன்கிட்ட சொல்லணும். அவன் அதை வெற்றிகரமா செஞ்சு முடிச்சான் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நானும், ஏன்னா தர்மருடைய பிதா முன்னோர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா, நானும் வந்து இங்க இந்திர சபையில் அந்த ஹரிச்சந்திரன் இவர்களோடு இருப்பேன், இதை மட்டும் நீங்க சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நாரதர் பாருங்க, நான் மானிட லோகத்துக்கு போனால் நான் தர்மரிடம் இதை கூறுகிறேன் அப்படின்றாரு. இப்ப இங்க வந்திருக்காரு இல்லையா மானிட லோகத்துக்கு, தர்மர்கிட்ட சொல்றார், இந்த மாதிரி உங்க அப்பா இதைத்தான் என்கிட்ட கேட்டார், இதை நான் இப்போ உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ராஜசூய யாகம் அப்படின்றது அவ்வளவு சுலபமான யாகம் கிடையாது. இதுல எங்கேயாவது தப்பு நடக்குமா அப்படின்றதுக்காகவே இந்த பிரம்ம ராட்சசர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். இந்த யாகத்தை செய்யும் போது பெரும் மரணத்தை உண்டாக்கக்கூடிய யுத்தங்கள் உருவாவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அதனால இது வந்து மிகவும் கவனமாக செய்ய வேண்டிய ஒரு யாகம். இதை செய்யணும் அப்படின்றது தான் உங்க தந்தையுடைய விருப்பம் அப்படின்றத நாரதர் தர்மரிடம் எடுத்துரைக்கிறார். இனிமேதான் வந்து ராஜசூய யாகம் எப்படி செய்ய போறது, அதுக்கு எங்கெங்கிருந்தெல்லாம் தடைகள் வரலாம், அதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற விஷயங்களை எல்லாம் நாம பார்க்க போறோம். இதுக்கும் ஒரு மந்திர ஆலோசனை நிச்சயமா இருக்கும், ராஜசூய யாகம் எப்படி செய்வது அப்படின்றது. அதை வருகின்ற பகுதிகளில் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பகுதியில் இணைந்திருப்போம். வணக்கம்.